அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு. அதாவது இந்த பதிவு கண்டிப்பாக ஒரு அற்புதமான பதிவுன்னே சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம் வாழ்வை அற்புதமாக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைஜெயந்தி மாலை. இந்த வைஜெயந்தி மாலை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இது என்ன, எங்கேருந்து கிடைக்குது, எதற்கு ப பயன் அப்படின்னு சொல்லி நம்ம இதனோட பயன்கள் ஃபுல்லாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாலை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், விஷ்ணு, மகாலட்சுமிக்கு உகந்த மாலையாக கருதப்படுகிறது. அது வடநாட்டில் ஒரு பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விதை தான் இந்த மாலை. இந்த விதை பார்த்தீங்கன்னா ஒரு பளிங்கு கல் மாதிரி இருக்கும், தொடுறதுக்கே நல்லா இருக்கும், தொடுறதுக்கு ஒரு வளவளப்பாக நல்லா இருக்கும். இந்த மாலையை வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா என்னென்ன சிறப்பு கிடைக்கும், என்ன பலன், அதெல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாலையினால என்னென்ன நன்மை அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாலையை வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா இது நம்ம வீட்டிற்கு வந்து பிரபஞ்சத்தில் உள்ள நேர்மறை ஆற்றலை இழுத்து நம் வீட்டிற்கு நேர்மறை அலைகளை வீட்டிற்கு தந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மாலை இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கண்டிப்பாக கண் திருஷ்டியோ கெட்ட சக்தியோ இந்த பில்லி சூனியம் ஏவல் சொல்லக்கூடிய இந்த கெட்ட வே எதுவும் கெட்டது எதுவுமே நம்ம வீட்டிற்கு வந்து கண்டிப்பாக அண்டாது. அதே மாதிரி ஏற்கனவே இருந்தாலும் எதிர்மறை ஆற்றல் நம் வீட்டை விட்டு போய்விடும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நேர்மறை சக்தி கொண்டது தான் இந்த வைஜெயந்தி மாலை. இப்போ ஒருவர் வந்து இந்த மாலை அணிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதிரிகள் கூட நண்பர்களாக மாறிவிடுவார்கள். அந்த அளவுக்கு அவங்கள பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு நண்பராவதற்கு உண்டான சூழ்நிலை. அதாவது எதிரிகளை கூட நல்ல விதமாக திருத்தி விடக்கூடிய, எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களை கூட நல்ல விதமாக திருத்தக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டது தான் இந்த வைஜெயந்தி மாலை. எதிரி தொல்லை பெருமளவு குறையும். அதே மாதிரி நம்ம வீட்டிற்கு வந்து ரொம்பவுமே சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலைகள்லேயே சிறந்த ஒரு மாலை வந்து வைஜெயந்தி மாலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாலை வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வாழ்வில் வந்து மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். எந்த ஒரு நம்ம வந்து செயலை செய்தாலும் அதில் காரிய வெற்றி ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி மன அமைதி, ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு லைஃப் வந்து ஒரு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அவங்க மனம் வந்து அமைதி கண்டிப்பாக தேவைப்படும். என்ன சொத்து சுகம் எது இருந்தாலும் மன அமைதி மட்டும் ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா சொத்து சுகங்கள் இருந்துமே பெரிய பலன்கள் கிடையாது. ஒருவருக்கு மன அமைதியை தருவது இந்த வைஜெயந்தி மாலை. வைஜெயந்தி மாலை இந்த வைஜெயந்தி மாலையை வைத்து நம்ம வந்து ஜபம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மன அமைதி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு சிலர்லாம் பங்கு சந்தையில முதலீடு செய்வாங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து வைஜெயந்தி மாலை வந்து வச்சு பூஜை பண்ணாங்க அப்படின்னா அந்த முதலீட்டில் நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விதை, அதாவது நம்ம வீடே ஒரு லக்ஷ்மி கடாட்சியமாக மாறும். அதே மாதிரி பெரிய அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும். இது வந்து வச்ச உடனே நமக்கு வந்து பலன் கிடைச்சிடாது. நம்ம வந்து கண்டிப்பாக அதை முறையாக ஜ ஜபம் செய்யணும், பூஜை செய்யணும். இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும். பொதுவாக இது வீட்டில் இருந்தாலே நல்லது. நீங்கள் பெருசாக பூஜை செய்யணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. பொதுவாக இது வீட்டில் இருந்தாலே ஒரு நல்ல அதிர்வை நம்ம வீட்டுக்கு கொடுத்துட்டே இருக்கும். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாலையை வந்து ஒரு சிலர் வந்து கழுத்தில் போட்டுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி மாலையாக போட்டுக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை எப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை, வளர் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில், நல்ல நாளாக இருக்கக்கூடிய நாளில் வந்து இந்த மாலையை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாலை வந்து ஒரு விலையில பெரு பெருசாக ஒன்றும் பெரிய விலையெல்லாம் கிடையாது. ரொம்பவுமே ஒரு முந்நூறுரூபா இரநூறுபாக்குள்ளே தான் இருக்கும். இந்த மாலை நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள இந்த வைஜெயந்தி மாலையை வாங்கி கொள்ளுங்கள். இப்போ வந்து இந்த மாலையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலில் நல்லா குளித்து விட்டு தியானம் செய்து மாலையை கையில் எடுத்துக்கொண்டு நூற்றி எட்டு முறை ஓம் நமோ வாசுதேவாய நமக அப்படின்னு மந்திரத்தை உச்சரித்து, அதற்கப்புறம் கோவிலுக்கு சென்று அந்த மாலையை வந்து இறைவன் அடியில் வைத்து ஆசீர்வாதம் பெற்று வாங்கி அதுக்கப்புறம் நம்ம அந்த மாலையை வந்து அணிந்து கொள்ளலாம். இந்த மாலையை அணிஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை நீங்கவும் இந்த மாலை பயன்படுகிறது. திருமண தடை எப்படி போக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை அணிந்தவங்களுக்கு வந்து திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நூற்றி எட்டு முறை ஓம் நமோ வாசுதேவாய நமக அப்படின்னு மந்திரத்தை உச்சரிச்சுட்டு ஒரு வாழை மரத்தை அந்த ஜபமாலையை கையில வச்சுட்டு அந்த ஜபமாலையோட வாழை மரத்துக்கு அருகில் சென்று வாழை மர மரத்திற்கு கற்பூர ஆராதனை காட்டி அதை வழிபாடு செஞ்சாங்க. இந்த மாலையோட வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். இன்னும் சொல்லப்போனா இந்த மாலை அணிஞ்சவங்களுக்கு வந்து குல தெய்வமே அவங்க கூட இருக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். மாலை அணிந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கூடவே இருந்து உதவி செய்யும். அதே மாதிரி அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். கண்டிப்பாக இந்த மாலை அணிஞ்சவங்களுக்கு ஒரு புது ஆற்றல், உற்சாகம், மன அமைதி, இந்த மாதிரி சகல விதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஓம் நமோ வாசுதேவாய நமகா அப்படின்னு சொல்லி எட்டு முறை சொல்லி ஜபம் செய்யலாம். இல்லை அது ரொம்ப சொல்ற கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சும்மா ஓம் மட்டும் சொல்லி நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓம் சொல்லி நீங்கள் ஜபம் செய்யலாம். இதனால நிறைய நன்மை கிடைக்கும். கையில் நம்ம அந்த மணியை வந்து உருட்டும் போது அந்த ஆற்றல் வந்து நம்ம கண்டிப்பாக நம் உடலில் பட்டு நமக்கு நிறைய நன்மை ஏற்படும். இப்போ வந்து மாலையை அணிஞ்சிக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் ஜபம் சொல்லி அதற்கான பயனை பெற்றுக்கொள்ளலாம். இறைவனுடைய படங்களுக்கு நீங்கள் மாலையாக அணிவிச்சு நீங்கள் அதுலேயும் நேர்மறை ஆற்றல் நிறையா பெறலாம். அதாவது விஷ்ணு படங்களுக்கு இல்லை கிருஷ்ணர் படம், மகாலட்சுமி படங்களுக்கு இந்த மாலையை அணியலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப அதிக விலையும் கிடையாது. கண்டிப்பாக நிறைய நன்மை அளிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய ஆன்மீக தகவல் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.